இனியா நாம் ஏன் கற்றுக்கொள்வதை நிறுத்தக்கூடாது? கற்றல் என்பது ஒரு முடிவில்லா பயணம். புத்திசாலிகளை சுற்றியிருங்கள், உங்கள் சிந்தனையை சவாலாக்குங்கள், என்றும் கற்றுக்கொண்டு இருங்கள். புகழ் தலைக்கேறக்கூடாது. விமர்சனம் உள்ளத்துக்குள் சென்று பாதிக்கக்கூடாது. ஒவ்வொரு சூழலும் மனிதர்களும் நமக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். அமைதியும் பணிவும் அவசியம். மார்கஸ் ஒருவனை வேலைக்கு வைத்தார், மரணம் நினைவில் இருக்க என்று. பெரிய சிந்தனையாளர்கள் என்றும் கற்றுக்கொள்கிறார்கள். நம்மை சூழ்ந்தவர்கள், நம்மால் படிக்கப்படும் புத்தகங்கள் நம் எதிர்காலத்தை கட்டமைக்கின்றன. நண்பர்கள் மற்றும் வாசிப்பு நம் மனதை ஆக்கி மாற்றுகின்றன. இன்று எடுக்கப்படும் முடிவுகள் நாளைய நம் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. நீதி விசாரணையை விட பார்வையிடும் கற்றல் சிறந்தது. புத்திசாலிகளிடமிருந்து தேர்ந்தெடுத்த கற்றல் பயனுள்ளதாக இருக்கும். தன்னிரும்பி முன்னேற்றம் செய்ய வேண்டும். உங்களை சவாலடிக்கும் நபர்களை சுற்றி கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு அறையில் மிக அறிவாளியாக இருந்தால் அது சரியான அறையல்ல. உங்களை உயர்த்தும் சிந்தனையாளர் வட்டத்தில் இருப்பது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணிவும் உண்மைத்தன்மையும் முக்கியம். புகழ் தலைக்கேறாதே. விமர்சனம் உள்ளத்தில் சென்று பாதிக்காதே. வாழ்க்கை என்பது தொடரும் கற்றல். பாடங்கள் கற்றுக்கொள்ளும் வரை மீண்டும் மீண்டும் நிகழும். பிறருக்குள் உள்ள ஆற்றலை அவர்கள் உணரச் செய்யுங்கள். கற்றல் எப்படி என்பதை கற்றுக்கொள்வது சக்தி. கற்றல் மனப்பான்மையாக மாற வேண்டும். ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் பாடங்களை கற்றல் நம்மை ஆழமாக உணரச் செய்கிறது. கற்றுக்கொள்ள விரும்புவது உங்கள் தேர்வு. கற்றலின் திறமை ஒரு வரப்பிரசாதம். சூழலோடு சம்பந்தப்பட்டு கற்றல் வலிமையாகிறது.